அஹ், இடம்பெயர்ந்து வலிமேற்கிலே இருந்து இடம்பெயர்ந்து இந்த இடத்திலே தஞ்சமடைந்திருக்கக்கூடிய தமிழ் மக்களை விமானத்தின் மூலம் குண்டு வீசி அந்த தாக்குதல் நடாத்தி இருக்கிறது அந்த அரசு. அஹ், உண்மையிலேயே நாங்கள் இந்த மண்ணிலே ஏன் பிறந்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த துயரமான வடுக்களை எல்லாம் நாங்கள் என்னுடைய கண் முன்னாலே அது வந்து போகின்ற போது அஹ், உண்மையிலேயே கண் கலங்குகிறது. இந்த இடத்தாலே நாங்கள் அனுதின ஒரு ஒவ்வொரு நாளும் இந்த இடத்தாலே நாங்கள் பயணிக்கின்ற போது, இந்த தூவியை பார்க்கின்ற போது கூட அஹ், உண்மையிலேயே அஹ், ஒரு துயரமான ஒரு காட்சியாகத்தான் எங்களுக்கு அது இருக்கிறது.
உடல்களை
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒன்பது குண்டுகள் வந்து விழுந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஒன்பது குண்டு
கிட்டத்தட்ட எத்தனை மக்கள் இறந்தார்கள்?
இறந்த நூற்றி நாற்பத்தி ஏழு மக்கள் கணக்கெடுப்படி தொள்ளாயிரத்து கிட்ட காயப்பட்டவர்கள்.
நூற்றி நாற்பத்தேழு பேர் இறந்தார்கள், தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள்.
ஓ அதில் எமது ஆலயத்தை சேர்ந்த எமது ஆலய பங்கை சேர்ந்தவர் ஒன்பது பேர் அங்கே இன்னும் ஓ ம் ஓ நாற்பத்தி ஏழு.
உங்களுடைய ஆலய பங்கை சேர்ந்த ஒன்பது பேர் உட்பட நூற்றி நாற்பத்தேழு பேர். உங்கள் உற
ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே சொல்லி காட்ட விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளின் மத்தியிலே அஹ், பல்வேறுபட்ட அஹ், நெருக்கடிகளின் மத்தியிலே போலீசாருடைய அந்த கொரோனா தொற்றின் காலப்பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த போலீசாருடைய வருகை, அதன் பிற்பாடு நாங்கள் கொண்டிருந்த எழுச்சியின் காரண எழுச்சியினாலே பல்வேறுபட்ட மக்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். ஆனால் இன்றைய காலப்பகுதியிலே இந்த அஞ்சலி செலுத்துவதற்கு வரக்கூடிய மக்களின் தொகை மிகவும் குறைவாக இருக்கிறது.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
என் பேர் பவுலின் லக்ஷ்மண்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைய நாள், கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்கள் இன்றையோடு நிறைவு பெறுகின்றது.
ஆண்டு ஓ வருடம்
மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது இந்த ஆலய சூழல். அப்போது நீங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு உங்களுக்கு ஒரு சிறிய வயதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பதினோரு வயது பதினோரு வயது.
அப்போது உங்களுக்கு எத்தனை வயது? பதினோரு வயது. அப்ப நீங்கள் இந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தீங்களா?
இந்த இந்த பகுதியில் முன் ஆலய முன்பகுதியில் அந்த இடம்பெயர்ந்து வந்த மக்களுக்காக தண்ணீர்களும் மற்றது தின்சுகளும் கொடுத்து கொண்டிருந்தது. நாங்கள்
ஆஹ் எங்கேருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள்?
சுழிபுரம், தொல்புரம், மூராய் போன்ற அங்கால முன்னேறி பார்த்தல் தாக்குதலால் நடவடிக்கையால் அங்கே வலி மேற்கு பகுதி மக்கள்
ஆஹ் முன்னணி பாய்ச்சல் இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் வைத்து ஆதரித்திருக்கிறீங்க. அதாவது வந்து
ஆதரித்து இங்கே சமைத்து உணவு பரிமாறு அதற்கும் சமைத்து கொண்டிருந்தது.
ஆஹ்
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே. அன்பான சகோதர சகோதரிகளே, விமான தாக்குதலால் திடீரென வீடை விட்டு சென்ற படுகொலை செய்யப்பட்ட நமது உற்றார் உறவினர் நண்பர்கள் சகோதரங்களுக்காக, இன்னும் கூடுதலாக இதில் குண்டு வீச்சிலே மரித்து போன இந்து மத சகோதரங்களுக்காக தாழ்பணிந்து மன்றாடுவோம்.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் நவாலிக்கு தான் வந்து நாங்கள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் என்னென்ன?
என் பேர் வந்து நதீஷ்.
இன்றைய தினம் நவாலி படுகொலை இடம்பெற்ற சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் உங்களை சந்திக்க கிடைத்தது. இன்றைய தினம் தற்போது அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் உங்களை பார்க்கும்போது நீங்கள் இந்த பல சேவைகளை செய்து கொண்டிருந்தீர்கள். இந்த சம்பவம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
ஒரே ஒரு விஷயம், மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். இது மட்டும்தான் எங்களால் இப்போ சொல்லக்கூடிய இருக்கும். எனக்கு ஒரு ஆறு வயது இருக்கும். ஆறு வயது இருக்கின்ற காலப்பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்ற பிற்பாடு தான் நான் இந்த இடத்திற்கு தந்தையோடு இந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தேன். அப்போது நடந்த துயரமான காட்சிகள் எல்லாம் நெஞ்சிலே ஆழ பதிந்திருக்கிறது. அதை நினைக்கின்ற போது உண்மையிலே எங்களுக்கு ஒரு சொல்ல முடியாத துயரங்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. இடம்பெயர்ந்து வலிமேற்கிலே இருந்து இடம்பெயர்ந்து இந்த இடத்திலே தஞ்சமடைந்திருக்கக்கூடிய தமிழ் மக்களை விமானத்தின் மூலம் குண்டு வீசி அந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறது அந்த அரசு. உண்மையிலேயே நாங்கள் இந்த மண்ணிலே ஏன் பிறந்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த துயரமான வடுக்களை எல்லாம் நாங்கள் என்னுடைய கண் முன்னாலே அது வந்து போகின்ற போது உண்மையிலேயே கண் கலங்குகிறது. இந்த இடத்தாலே நாங்கள் அனுதின ஒரு ஒவ்வொரு நாளும் இந்த இடத்தாலே நாங்கள் பயணிக்கின்ற போது, இந்த தூவியை பார்க்கின்ற போது கூட உண்மையிலேயே ஒரு துயரமான ஒரு காட்சியாகத்தான் எங்களுக்கு அது இருக்கிறது.
உண்மையிலேயே ஒருவர் இரண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு பேர், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேருக்கு மேலே காயப்பட்டதாக சொல்கிறார்கள். இதில் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா?
பாதிக்கப்பட்ட எல்லோரும் உறவுகள் தான். ஆனால் என்னுடைய இரத்த உறவுகள் என்று யாரும் பாதிக்கப்பட்டதாக நான் அறியவில்லை. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய உறவுகள் எல்லாம் இந்த இடத்திலே இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தொலைவிலே தான் எங்களுடைய உறவுகள் இருந்தார்கள். ஆனாலும் இங்கே பாதிக்கப்பட்ட அனைவரும் எங்களுக்கு உறவுகள் தான். நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்கள், உறவுகள் தான்.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே
ஆமென்.
அன்பான சகோதர சகோதரிகளே, விமான தாக்குதலால் திடீரென வீடை விட்டு சென்ற படுகொலை செய்யப்பட்ட நமது உற்றார் உறவினர் நண்பர்கள் சகோதரங்களுக்காக, இன்னும் கூடுதலாக குண்டு வீச்சிலே மரித்து போன இந்து மத சகோதரங்களுக்காக கால் பணிந்து மன்றாடுவோம். எல்லோருடைய ஆன்மாக்களும் இறைவனுடைய திருவீட்டிலே நித்தமும் இளைப்பாற வேண்டும் என்று சொல்லிக் கொள்வோம். விண்ணுலகிற தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து
குற்றங்களை மன்னியும்.
அருமை பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவள் நீரே. வயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றிகளுக்கு அளித்தருளும். சமாதானத்துடைய பார்வாராக. ஆமென். வியாகுலமாம
கள்வனை போல் கழுமரத்தில் கண்டதினா
வா தம்பி வா. ம் மக்கள் நீங்கள் உங்களோட அஞ்சலி செய்யுங்க.
நவாலி பகுதியில் இடம்பெற்றது. இருந்தபோதிலும் இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நவாலியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட சுழிபுரம், சங்கானை, பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதாவது முன்னேறி பாய்த்தல் இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து தஞ்சமடைவதற்காக வேறு இடங்களை நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள் மீதுதான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இது சம்பந்தமாக அஹ், இந்த தாக்குதலில் காயப்பட்டவர்கள் அல்லது இதுவரைக்கும் இயங்க முடியாத நிலையில் உள்ளவர்கள் அஹ், இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அஹ், இது சம்பந்தமாக உங்கள் அபிப்பிராயங்கள் என்ன?
உண்மையிலேயே இந்த தாக்குதலினாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள், அது நவாலியாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வலிமேற்கில் இருக்கிற சுழிபுரம், தொல்புரம், பண்டத்தரிப்பு அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த தாக்குதல் இங்கே வந்து தஞ்சமடைந்திருந்த போது அவர்களுக்கு உணவுகள், பல்வேறுபட்ட அவர்கள் சார்ந்த விடயங்களை எல்லாம் இங்கே செய்து கொண்டிருந்த ஊர் மக்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து உடை உறையுடன் அந்த இருப்பிடங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே தான், அந்த பகுதியிலே அந்த நேரத்திலே தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதிலே அதிகமாக இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்திருந்தாலும் இந்த இடத்திலே இருந்திருக்கக்கூடிய இளம் சமூகம், அந்த நேரத்திலே அந்த விடயங்களை எல்லாம் கையாண்டிருக்கக்கூடிய இளையவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இறக்கின்ற வயதிலே அவர்கள் பதினைந்து இருபதுக்கு உட்பட்டவர்கள் அதிகமாக இறந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அந்த வயதுக்கு இங்கே இடத்தில் எங்களுடைய ஆலயத்திலே இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுடைய வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கிறது. ஆனாலும் ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே சொல்லி காட்ட விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளின் மத்தியிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளின் மத்தியிலே போலீசாருடைய அந்த கொரோனா தொற்றின் காலப்பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த போலீசாருடைய வருகை, அதன் பிற்பாடு நாங்கள் கொண்டிருந்த எழுச்சியின் காரண எழுச்சியினாலே பல்வேறுபட்ட மக்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். ஆனால் இன்றைய காலப்பகுதியிலே இந்த அஞ்சலி செலுத்துவதற்கு வரக்கூடிய மக்களின் தொகை மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏ அந்த கேள்வி என்னுடைய மனதிலே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மக்கள் தாங்களாக முன்வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு பின்னிற்கிறார்கள். ஆனால் ஒருவர் எங்களை அடக்குகின்ற போது அல்ல அவர் எங்களை ஆக்கிரமித்து இந்த அஞ்சலி செலுத்தக்கூடாதுன்னு தடை ஏற்படுத்துகின்ற போதுதான் எங்களுக்கு உணர்வார்ந்த ரீதியில் எழுச்சி பெற்று நாங்கள் அந்த அஞ்சலியை செலுத்துவதற்கு முண்டியடிக்கிறோமே ஒழிய எல்லாம் சுமூகமாக நடைபெறுகின்ற காலப்பகுதியில் அஞ்சலி செலுத்துவதற்கு மக்கள் வருகை தருவது மிக மிக குறைவாக இருக்கிறது. அது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் அரசியல் கட்சிகள் மிக முக்கியமாக அந்த காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் வந்தார்கள், அரசியல் சார்ந்த உறுப்பினர்கள் வந்தார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் வந்தார்கள், பல்வேறுபட்ட தலைவர்கள் எல்லாரும் வந்தார்கள், மதப்பெரியார்கள் எல்லாரும் வந்தார்கள். ஆனால் அந்த காலப்பட்ட போலீசாருடைய இராணுவத்தினுடைய அடக்குமுறை இருக்கின்ற காலப்பகுதியில் அஞ்சலி செலுத்துவதற்கு தடையெல்லாம் போடப்பட்டிருக்கின்ற காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தார். ஆனால் இன்றைக்கு எந்த வித நெருக்கடியும் எந்த விதமான அச்சுறுத்தல்களோ எந்த விதமான இடர்பாடுகளோ இல்லாத சந்தர்ப்பத்திலே மக்கள் மட்டும்தான் அந்த இடத்திலே அஞ்சலி செலுத்த வந்திருந்தார்கள். எந்த விதமான அரசியல் கட்சிகளும் வந்ததாக தெரியவில்லை. சில வேளை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தால் வந்திருப்பார்களோ என்கின்ற கேள்வி எனக்குள்ளே இருக்கிறது. நன்றி.
நிச்சயமாக நீங்கள் கூறியது சரி. கடந்த காலங்களில் ஏராளமான இடர்பாடுகள் இந்த அஞ்சலி நிகழ்வுக்கு ஏற்படுத்தப்பட்டது. ஆஹ் இருந்தபோதும் தற்போது அந்த நிலவரம் இல்லை. ஆனால் இன்றைய மக்கள் எண்ணிக்கை, அதாவது அரசியல்வாதிகள் சரி, சமூக சேவை அமைப்புகள் சரி, ஆஹ் அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது மிக மிக குறைவானவர்கள் தான் கடந்த காலத்துடன் ஒப்பிடும்போது இங்கே வந்திருந்தார்கள். எதிர்காலத்தில் இந்த நிலைமை மாற வேண்டும், அஹ் தமிழினம் இருக்கும் வரை இவ்வாறான நினைவேந்தல்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பது அனைத்து தமிழ் மக்களதும் விருப்பமாக இருப்பதை உங்களுடைய கூற்றின் மூலம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் இதுவரை நேரம் உமக்கு இந்த சேவையை தந்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சரியா?
பொறுங்க ரங்க.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
என் பேர் பவுலின் லக்ஷ்மண்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைய நாள், கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்கள் இன்றையோடு நிறைவு பெறுகின்றது.
ஆண்டு ஓ வருடங்கள்
மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது இந்த ஆலய சூழல். அப்போது நீங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு உங்களுக்கு ஒரு சிறிய வயதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பதினோரு வயது பதினோரு வயது.
அப்போது உங்களுக்கு எத்தனை வயது? பதினோரு வயது. அப்ப நீங்கள் இந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தீங்களா?
இந்த இந்த பகுதியில் முன் ஆலய முன்பகுதியில் அந்த இடம்பெயர்ந்து வந்த மக்களுக்காக தண்ணீர்களும் மற்றது தின்சுகளும் கொடுத்து கொண்டிருந்தாங்க.
ஆ, எங்கேருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள்?
சுழிபுரம், தொல்புரம், மூராய் போன்ற அங்கால முன்னேறி பார்த்தல் தாக்குதல் ஆளாகும் நடவடிக்கை அங்கே வலி மேற்கு பகுதி மக்கள்
ஆ, முன்னேறி பாய்ச்சல் இராணுவ நடவடிக்கையின் இடம்பெயர்ந்து வந்த மக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் வைத்து ஆதரித்திருக்கிறீங்க. அதாவது வந்து
அதை இது இங்கே சமைச்சு உணவு பரிமாறு அதற்கும் சமைத்து கொண்டிருந்தது.
ஆ
வர்ற சனங்களும் மற்றது கிராம சேவர் கேமலிதா அவர்கள் பதிப்படுத்த கொண்டு பக்கத்தில் அந்த நாலு நாப்
ஆ ரைட். நீங்கள் வந்து வந்த மக்களுக்கு உணவு ஆகாரங்கள் கொடுத்து மற்ற பதிவும் எடுத்து வந்தீங்க. அதே சமயம்தான் இந்த சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு நடந்தது?
நாலு நாற்பது நேரம் சரியாக.
நாலு நாற்பது. அப்போது உங்களோட அனுபவம் வந்து எப்படி இருக்கு? என்ன நடந்தது உண்மையிலே? அது என்ன நடந்தது அந்த நேரத்தில்?
அப் அப்போது நானும் கூட எனது நண்பருடன் நோட்டீஸ் போடுறான் என்று தான் முருகன் கோயில் சந்தி வரையும் இழுத்து கொண்டு போறார் பாப்பா. நான் தான் அவரை கையில பிடிச்சிட்டு கருப்பாவது குண்டான இழுத்து கொண்டு வந்து அந்த செம்பிட்டஸோட அந்த சம்பேருவார் கூட்டாடியில விழுந்து படுத்த போது எங்களுக்கும் இந்த பாடசாலை ஓடுகளும் அவருக்கு காலில் பீசும் பாகக்கொப்பும் விழுந்தது. புகமண்டலம் ரெண்டு பேரும் கைவிடாம பிடிச்சி ஓடி இந்த சந்திக்கு வந்தோம்.
நீங்கள் வானத்தை பார்க்கும்போது விமானங்கள் வந்து கொண்டது, அங்கே இருந்து வந்து கருப்பா வந்து கொண்டு அப்ப நீங்கள் கண்டுபிடிச்சீங்க குண்டு தானே.
இல்லை, அங்க வந்து பார்க்கும் கருப்ப அநேகமான மக்கள் குண்டன் இல்லை, நோட்டீஸ் நின்றா பார்க்கவும் நின்றவர். அதே இதுதான் நான் நின்று கிட்ட கருப்பை கண்டு தான் திருப்பி இழுத்து கொண்டு ஓடி வந்த குண்டண்டு ஒரு கொஞ்சம் தூரம் நின்றா சரி அந்த கதிர்காமம் கோயிலுக்குள்ளாம் நான் பட்டது. இங்கே நின்ற நாங்கள் பார்க்கறதுக்காக ரோட்டுக்கு போய் வடிவா பார்த்தது. பேருந்து தான் இழுத்து வரும்போது எல்லாம் பூவா மண்டலமும் மரக்கொப்புகளும் வந்து கிளிய வந்த இடமும் இல்லை, யார் யாரை பார்க்கன்னு தெரியாமல் இருந்தது. ஓடி ஓடி போகும்போது
வீதி நிறையில வந்து நிறைய வாகை மரங்கள் இருந்தது.
வாகம் முழு வாகக்கொப்பும் ஓ வாகக்கொப்பு தான் என்ன வாகக்கொப்பும் பாடசாலை ஓடுகளும் கூரைகளும் முறைஞ்சு தான் இந்த முதுகுல விழுந்து அவருக்கும் பெய்து அதோட தான் ஓடி வர இந்த மரங்களும் முறிந்து எல்லாம் கோயில் கதவு அப்படியே எந்தெந்த திறந்தவற்றை எல்லாம் கதவுகளால் தான் அள்ளி டிராக்டரில் போட்டது உடல்களை.
வாகை மரத்து நிழலுக்கெல்லாம் நீங்கள் அது சேவை செய்து கொண்டிருந்தீங்க. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒன்பது குண்டுகள் வந்து விழுந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஒன்பது குண்டு
கிட்டத்தட்ட எத்தனை மக்கள் இறந்தார்கள்?
இறந்த நூற்றி நாற்பத்தி ஏழு மக்கள் கணக்கின்படி தொள்ளாயிரத்து கிட்ட காயப்பட்டவர்கள்.
நூற்றி நாற்பத்தேழு பேர் இறந்தார்கள், தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள்.
ஓ அதில் எண்பது ஆலயத்தை சேர்ந்த ஒன்பது ஆலய பங்கை சேர்ந்தவர் ஒன்பது பேர் அங்கே இந்த ஓ ம் ஓ நாற்பத்தி ஏழு.
உங்களுடைய ஆலய பங்கை சேர்ந்த ஒன்பது பேர் உட்பட நூற்றி நாற்பத்தேழு பேர். உங்கள் உறவினர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா?
ஓ எனது மாமியின் மகள் மச்சான் மச்சாலோ மச்சாள் அவர் இந்த
மாமியும் மகன். அந்த சிறிய வயதுல நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி உணர்ந்து கொண்டீங்க?
நாங்கள் சந்தோஷம் ஏதோ ஒரு டியூசன் இல்லைன்ட்டு ஓடி வந்து இங்கே எல்லாரும் முழுப்படிகளும் அப்படியே நின்றதான்.
ஜீரணிக்க முடியாமல் இருக்கு.
ஊரில் வீட்டை இருந்த விட இந்த கோயில் வளவுல தான் குடும்பம் கூட இருந்தது. எங்கட வீட்டை நாலு பேரும் இங்கே தான் நின்றார். அஞ்சு பேர் இல்லையா, ஆமாம், அம்மா தான் வீட்டிலேருந்து மற்ற எல்லாரும் இங்கே தான் நின்றது. அப்படி
மரண ஓலங்கள்லாம் எப்படி இருந்தது அப்போ? என்ன பயங்கரமா இருந்திருக்கும்.
அப்போ அப்போது அந்த ஓ அழுகுற இதோட யாரை யாரை பார்ப்பதுன்னு தெரியாம தான் இருந்தா இவற்றது உயர தூக்குறதோ இவரை தூக்கு அப்படியான ஆட்டத்தில் இருக்க ஆற்ற காயப்பட்டா ரெண்டு தெரியாம தான் இருந்தார். அப்படி இடம் இருந்து ஆனக்கோட்டை கோயிலாச்சு போய்தான் வேறு தகவல் வரும் முன்னாட்டை இவர் மோசம் போட்டு அம்மை வரும். அப்போ பொடி அந்த மச்சால்ட்ட பாவி கொண்டு போகும்போது அங்கே செல்லடிக்க வலிக்கிட்டு நாமாந்திரையில் ஒரு வீட்டை தங்க வச்சு தான் இந்த அங்கே தான் அடக்கம் செய்தது.
கிட்டத்தட்ட இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டு காயமடைந்தவர்கள் இன்று வரை யாராவது நடக்க முடியாம அப்படியா இருக்கணுமா?
படுக்கலை ஆயுதம் அந்த ஆலயத்துக்கும் ஆலயத்துக்கு கால் இல்லாமல் இருக்கிறார் அவர்.
கை கை கால் இல்லாமல்
இப்போ லண்டனில் அந்த ஆலயத்துக்கு முன்னுக்கு இருக்கிற அம்மா அவருக்கு கால் நடக்க இதுதான் பாதத்தோடு அப்படி பட்டு செய்து.
அப்ப அவையில வந்து குண்டு வெடிப்பு இந்த சாட்சிகள் சாட்சிகளாக இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
அவன் இரண்டு பிள்ளைகளோ இரண்டு மகள் இருந்தோ இரண்டு பிள்ளைகள் இருந்த ஒரு மகள் தென்னையில் சொங்கி பிறகுதான் பார்த்த சின்ன ஆறு வயது குழந்தை. மற்றது என்னோட படித்த மகன் அவரும் அதில் ஒரு மகளை பிறகுதான் தேடி பார்த்தா தென்னைக்கு சார் அப்படி அந்த ஆலயத்துக்கு முன்பு ஓ சிதறி ஓ அஞ்சு வயது பிள்ளை ஆலயத்துக்கு சென்னைக்கு ஆலயத்துக்கு முன்பீடு தான் வீசப்பட்டது.
குண்டு வெடிச்சு சிதறி அந்த மகள் தென்னையில தூக்கி வீசப்பட்டு தென்னை வட்டுக்கு
அதில் தான் கூடுதலாச்சு. அதுக்கு முன்னில் பார்த்தது தான் எங்களை ஓடினாக்கள். அதுக்கு ஒரு நாலு அஞ்சு பேர் மோசம் அந்த இடத்துல. மற்றது அதில் சென்னை விழுந்து அங்கே இளநீர் எங்களோடு இந்த டொய்லெட் கிழங்கு வெட்டி கொண்டிருந்தவர் அந்த மக்களுக்கு ஒரு டொய்லெட்டையும் கட்டுவோம் முன்பளவுக்கு.
இப்ப இது ஒரு மறக்க முடியாத பயங்கர நினைவு.
அவரும் விழுந்து தென்னை இறுகி ஓ தென்னை இறுகி சத்தம் போனது.
என்ன
மற்ற இதில் ஒருவருக்கு குடல் வழியில் வந்த மோகினி என்பவர் இந்த கிணத்தடியில் இப்போ இந்த தண்ணி தாங்க கொண்டு குடிச்சிட்டு அதில் விழுந்து செத்துட்டார். தம்பியார் தண்ணியாக கொடுக்க அப்படி அப்படி ஒவ்வொரு ஆட்கள் அங்கே ஒரு வீட்டில் வருத்தம் பார்க்க போனால் அந்த வீடு தர மட்டத்தில் அங்கே அப்பா எல்லாம் மூளையில் மண்டையில் பீஸ் பட்டு எல்லாருக்கும் கையில் அதுலேயும்
உண்மையிலே தமிழர்களின் வரலாற்றில் வந்து இந்த நவாலி படுகொலை என்பது வந்து ஒரு மறக்க முடியாத ஏராளமான இது போன்ற படுகொலைகள் நடந்திருக்கும்.
மறக்க முடியாத வாழ்க்கை எல்லாம்.
அதே போல இந்த நவாலி படுகொலைகளும் மறக்க முடியாத ஒரு விஷயமாக வரலாற்றில் பதிவு செய்து.
அது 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 பற்றி அந்த உறவு ரமேஷ் நரபலி எடுத்த ஒரு தாக்கு தாக்குதல் நவாலியில்.
சரி, மிக்க நன்றி அண்ணா உங்கள் தகவல்களுக்கு.
அஞ்சு நிமிஷம் லைட் போட்டு ஓ லைட்.
இதுதான் இப்போதுடைய இந்த சர்ச் இந்த.